அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். 99வது பாடல். காவி கமல கழலுடன் சேர்த்து என்னை காத்தருள்வாய், தூவி குலமயில் வாகனனே, துணையேதுமின்றி தாவி படர கொழு கொம்பில்லாத தனி கொடி போல் பாவி தனிமனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே. விளக்க உரை. காவி கமல கழலுடன் சேர்த்து என்னை காத்தருள்வாய். இங்கே பக்தன் முருகனை நேரடியாக அழைக்கின்றார். அழைப்பில் அழகு, புனிதம், ஆவலூட்டும் நெஞ்சமொழி அனைத்தும் நெய்யாக கலந்து வருகின்றது. காவி கமலம் என்றால் காவி நிறம் என்பது மஞ்சள் அல்லது செம்மஞ்சள் நிறம். அது தபஸ், ஆன்மீகம், சந்நியாசம், சுத்தி, தீட்சை ஆகியவற்றின் சின்னம். கமலம் தாமரை, இது சிறந்தவளின் பரம அன்பின் ஆழ்ந்த அமைதியின் சின்னம். கழல் முருகனின் திருவடிகள். முருகா, உன்னுடைய தபசுடன் ஒளிரும் தாமரையான திருவடிகளில் என்னை பற்ற செய்து உன்னுடன் இணைத்து என்னை காத்தருள வேண்டும். இது ஒரு பக்தனின் முழு சரணாகதி. புற உலகம் பாதுகாப்பே தரவில்லை என்பதும் உண்மையான பாதுகாப்பு அவன் திருவடிகளில் மட்டுமே இருப்பதாகும். என் கதி நீயே, என் வாசல் உன் பாதமே. தூவி குலமயில் வாகனனே துணையேதும் இன்றி. தூவி குலம் வெண்மையிலும் நையாண்டித்தனத்திலும் ஒளிரும் மயில். முருகன் அழகும் சீரும் சுத்தியும் கொண்ட உருவம். இந்த மயிலில் வீற்றிருப்பவனே மயில் வாகன முருகன். முருகா, நீயே உலக அழகினையும் தூய்மையினையும் கொண்டவனாய் மயிலில் வீற்றிருப்பவனாய் இருக்கின்றாய். ஆனால் எனக்கு வேறு யாரும் துணை இல்லை. உலகம் விட்டுவிட்டது, உறவுகள் விட்டுவிட்டன, ஆசைகள் என்னை ஏமாற்றின. நான் முழுக்க நீயே துணையாக வேண்டும் என கதறுகிறேன். தாவி படர கொழு கொம்பில்லாத தனி கொடி போல. கொடி என்பது ஒரு செடியாக வளர்கிறது. ஆனால் அதற்கு துணையாக ஏதாவது கொம்பு அல்லது வேலி அல்லது மரம் இருக்க வேண்டும். இங்கே கொழு கொம்பு இல்லாமல் தனியாக வளர முயலும் ஒரு கொடியைப் போல என்கிறார். வளர நினைக்கிறது, ஆனால் துணை இல்லாமல் வளர முடியவில்லை, வீழ மட்டும் முடிகின்றது. முருகா, நான் வாழ்க்கையில் எதையாவது புரிய முயல்கின்றேன். ஆனாலும் நீ இல்லாமல் என் உயிர் ஒரு வேரற்ற கொடியைப் போல வளர முடியாமல் ஏழையாக வீழ்ந்து தளர்ந்து கொஞ்சமும் சீர்பெற முடியாமல் தவிக்கின்றது.
இது இந்த தன்மை மீதான ஆழ்ந்த சிந்தனை, உண்மையான உள்கவலை. பாவி தனிமனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே. நெஞ்சின் நிலை பாவி பிழை செய்தவன் தனிமனம் உள் ஒற்றை தனிமையில் தவிக்கும் மனம் தள்ளாடி நிலை குலைந்து சிதைந்து வாடி சோர்ந்து கலைந்து பதைக்கின்றதே, மூச்சு திணறி நெஞ்சு அழுத்தி வலிக்கின்றது. முருகா, என் பாவங்களால் என் மனம் தனிமையாய் இருந்து திகைத்து தள்ளாடி நம்பிக்கை இல்லாமல் கண்ணீரோடு உன் அருளுக்காக ஏங்குகின்றது. இங்கு பதைக்கின்றதே என்பது மிகவும் உணர்ச்சி கூர்மையான சொல். இது வெறும் சோகம் இல்லை, இது ஒரு பக்தனின் மரணமிடை நிலை. அருள் இல்லாமல் உயிர் துடிக்கின்றது என்பதே இது. முருகா, என் மனம் வாடுகின்றது, என் உயிர் பாவ சுமையில் தவிக்கின்றது, என் வாழ்க்கை வேரற்ற கொடியைப் போல வளர முடியாமல் அழுகின்றது. நீ இன்றி எனக்கு வழி இல்லை, நீயே என் பாதை, நீயே என் ஆதாரம். உன் கழலின் அருகே என் உயிரை சேர்த்து அருள்வாயாக. தனிமையில் தவிக்கின்றேன் முருகா, தாழ்வு என்னை மடக்குகின்றது முருகா, பாவம் என்னை அடிமையாக்கியது, அருள் தர நீ தவறிவிட்டாய். நான் வெறும் கொடியே, துணை இல்லாமல் வேர் இல்லா மரமே, வாழ முடியாமல் தன்னாலே தவிக்கின்ற உயிர். உன் பாதம் இல்லாமல் எப்படி வாழ வேண்டும் முருகா? நான் வீழ்ந்தவன், ஆனால் வீழ்ந்தவன் என்பதாலே நீ என்னை கைவிட்டு விடக்கூடாது. உன் பாதங்களில் சேர்வதே என் வாழ்வின் அர்த்தம். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.